إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய எமது உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் கேள்வி பதில் குழுமத்திலே ஷாஃபிஈ மதுஹபுடைய தொழுகையிலே இறுதி அத்தஹியாத்தில் ஸலவாத் ஓதுவது கடமை, அது இல்லை என்றால் தொழுகை கூடாது என்ற ஃபத்வா பற்றி சக ஆலிமின் பல கேள்விகளை இங்கு முன்வைத்திருந்தார். அல்லாஹ்வின் அருளை கொண்டு அல்லாஹ்வினால் தரப்பட்ட தூய மார்க்கம் குர்ஆன் சஹீஹான ஹதீஸிலிருந்து அந்த ஃபத்வா எந்த அளவு இஸ்லாத்துடன் முரண்படுகின்றது என்பது பற்றி நாம் தெளிவுபடுத்தி இருந்தோம். இப்போது இது பற்றி அவருடைய சக ஆலிம் இதன் பிறகும் அவர் முன்வைத்த சில கேள்விகள், அவருடைய கருத்துக்கள் போன்றவற்றை இங்கே பதிவு செய்து இவற்றிற்கும் விளக்கம் தேவை என்று இந்த நண்பர் எம்மிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சத்தியம் என நினைத்து வழிகேட்டிலே செல்லுகின்ற மக்களுக்கு சத்தியம் இதுதான் என்பதை தெளிவுபடுத்துவது கட்டாயமாகும். அந்த வகையிலே இங்கே கேள்வி தொடுக்கும் நண்பரூடாக ஷாஃபிஈ மதுஹபின் நிலைப்பாட்டை அது சரியானது என்ற கருத்தை பதிவு செய்கின்ற அந்த ஆலிம் அத்தஹியாத்தின் இறுதி அத்தஹியாத்திலே நபி மீது சலவாத்து கூறாவிட்டால் அந்த தொழுகை ஏற்கப்பட மாட்டாது என்பதை சரிகாணுகின்ற இந்த ஆலிம் வெளிப்படையிலே குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதாக தெரியவில்லை. அது பற்றி புரியாதது அது காரணமா, அல்லது வளமையாக மதுஹபுகளை பின்பற்றுகின்றவர்களிடம் காணப்படுகின்ற மிக மோசமான மதுஹபு மீதான அந்த வெறி இதுதான் காரணமா என்பதை அல்லாஹ்வே அறிவார். குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கை என்பது சத்தியம் என்ற அந்த நேர்வழி என்ற கோட்டைக்குள் நுழைவதற்கு வைக்கப்படுகின்ற முதல் காலடி ஆகும். யாரெல்லாம் தொழுகையிலே இறுதி அத்தஹியாத்தின் பிறகு நபி மீது சலவாத்து கூறவில்லை என்றால் அந்த தொழுகை ஏற்கப்படாது என்ற வழிகேட்ட வழிகேடான தீர்ப்பை கூறுகின்றவர்கள் உலகில் உள்ள எந்த ஒரு உயர்மட்ட ஆலிமாக இருந்தாலும் சரி, அவர்களை எம்முடனான நேரடியான சந்திப்பிற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். அது சாத்தியமில்லை என்கின்ற போது குறைந்தபட்சம் அதற்கான தனியான ஒரு குழுமம் ஏற்படுத்தி அந்த குழுமத்திலே இது பற்றி அலசுவது பற்றி நாம் சிந்திக்கலாம். நேரடியான அமர்வில் எது சத்தியம் என்பதை சரிகண்டு சத்தியத்திலே ஒன்றிணைவதுதான் எமது அழைப்பாகும். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே இவ்வாறு இறுதி அத்தஹியாத்தின் அதிலே நபி மீது சலவாத்து கூறப்பட வேண்டும் என்பது சஹீஹ் புகாரியிலே சஹீஹ் முஸ்லிமிலே இருப்பதாக இவர் கூறியிருந்தார். இவர் கூறி கூறுகின்ற வாசகங்களை அப்படியே எடுத்துக்காட்டி அப்படியான ஒன்று சஹீஹ் புகாரியிலே சஹீஹ் முஸ்லிமிலே கிடையாது என நாம் கூறியிருந்தோம். அப்படி இருப்பதாக கூறுகின்ற அவர் அதற்குரிய ஆதாரத்தை தருமாறு கேட்டிருந்தோம். ஆனால் அவர் மீண்டும் அவர் முன்வைத்திருக்கின்ற ஆதாரங்கள் அவருடைய கொள்கைக்கு அது தவறானது என்பதை தெளிவாக நிரூபிக்கின்ற ஆதாரங்களாக இருக்கின்றன என்பது முதல் விடயம். அதனைவிட முக்கியமாக அவர் கூறிய அடிப்படையிலே அந்த ஹதீஸ்கள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. அதாவது சஹீஹ் புகாரியிலே சஹீஹ் முஸ்லிமிலே இருப்பதாக கூறிய ஹதீஸை எடுத்துக்காட்டச் சொன்னோம். ஆனால் அவர் எடுத்து காட்டியிருப்பது அந்த ஹதீஸிலே இறுதி அத்தஹியாத்தில் அத்தஹியாத் கூறியதன் பிறகு நாம் விரும்பியதை கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று தெளிவாக இருக்கின்றதே ஒழிய, இறுதி அத்தஹியாத்திலே சலவாத் கூறுவது ஒரு பக்கம் இருக்க, தொழுகையிலே அத்த சலவாத் கூற வேண்டும் என்று கூட புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸிலே கிடையாது. எனவே தெரிந்தோ தெரியாமலோ அவர் விட்ட தவறை திருத்துவதற்கு பதிலாக முன்னர் முன்வைத்த அதே ஹதீஸை முன்வைத்து விட்டு அவர் நம்பியிருக்கின்ற தீர்ப்பு தவறு என்பதை தெளிவாக கூறுகின்ற ஹதீஸை முன்வைத்து தொழுகையிலே நபி மீது சலவாத்து கூறும்படி ஹதீஸிலே தெளிவாக இருப்பதாக அவருடைய இந்த பதிவிலே கூறியிருக்கின்றார். எமது தொழுகையிலே நாம் எப்படி சலவாத்து கூறுவது என்று நபி அவர்களிடம் சஹாபாக்கள் தெளிவாக கேட்டார்கள் என்று கூறுகின்றார்.
அதே நேரத்தில் சஹீஹான ஹதீஸிலே தொழுகையிலே ஸலவாத்து கூற வேண்டும் என்பது காணப்படுகின்றது என்று இப்போதும் திருப்பி கூறியிருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு அவரது பதிவிலிருந்தே முதலிலே நீங்கள் செவிமடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இது ஹதீஸிலே இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் தொழுகையிலே நீங்கள் என் மீது ஸலவாத்து கூறுங்கள் என நபி அவர்கள் கூறியதாகவோ, நபியுடைய காலத்தில் சஹாபி ஒருவர் தொழுகையிலே ஸலவாத்து கூறி நபி அவர்கள் அதனை ஏற்றதாகவோ எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. ஏற்கனவே இது பற்றிய கேள்வியிலே இது பற்றி நாம் தெளிவாக ஆதாரங்களோடு விளக்கம் தந்திருக்கின்றோம். சலாத் என்ற வார்த்தைக்கு இரண்டு கருத்துகள் இருந்தாலும் இங்கு குறிப்பிடப்படுகின்ற ஹதீஸிலே சலாத் என்பது நிச்சயமாக பிரார்த்தனை ஆகும். அது தொழுகை கிடையாது. தொழுகையாக இருக்கும் என்றிருந்தால் அதிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத்து கூற வேண்டும் என்று வருகின்றது. சலவாத்து கூறாமல் தொழுகை ஏற்கப்பட மாட்டாது என்றால் அதே அத்தஹியாத்திலே அல்லாஹ்வை புகழாமல் எப்படி தொழுகை ஏற்கப்படும்? அந்த அத்தஹியாத்திலே அல்லாஹ்வை புகழ்வதை இந்த ஷாஃபியி மதுஹபினர் ஏன் கடமையாக்கவில்லை? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. இப்போது அந்த ஆலிம் கூறுகின்ற அவருடைய அந்த பிழையான அந்த கருத்தை நீங்கள் அவரது வார்த்தையிலே செவிமடுங்கள்.
இது எப்படி அவர் விளங்கினாரு அல்லாஹ் ஆலம். ஆனா நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாலே இப்னு ஹிப்பான்ல முஸ்லிம் ஹாக்கிம்ல பைஹக்கில வரக்கூடிய ரிவாயத்தை நான் அனுப்பினேன். சஹாபாக்கள் தெளிவா கேட்டாங்க, குன்னா இதா சல்லைனா நஹ்னு, அதாவது ரசூலுல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் கைஃப துஸல்லி அலைக இதா நஹ்னு ஸல்லைனா அலைக ஃபீ ஸலாத்தினா, அல்லாஹ்வின் தூதரே எங்களுடைய தொழுகையில் உங்கள் மீது நாங்கள் ஸலவாத்து கூறுவதா இருந்தால் எவ்வாறு கூறுவது என்று. அப்ப சஹாபாக்கள் தெளிவாவே கேட்டுக்கிறாங்க, எங்களோட தொழுகையில நாங்க உங்களுக்கு ஸலவாத்து சொல்றேன்னு எப்படி சொல்றேன்னு சொல்லி. இந்த ஹதீஸ்ல தெளிவா வருது ஸலவாத்து தொழுகையில ஓதுங்கன்னு சொல்லி. குர்ஆன் சொல்லுது நபி மீது ஸலவாத்தும் சலாம் சொல்லுங்க. ஆனா சலாம அத்தியாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி இபதுர் ரஹ்மான் மௌலவி சொல்றாரு. ஸலவாத்து அது அத்தியாயத்தை சொல்றது மார்க்கம் இல்லைன்னு. இது இதை வச்சு அவர் புரிஞ்சு கொண்டாரோ தெரிய அல்லாஹ் ஆலம்.
இப்போது நீங்கள் கவனித்தால் தொழுகையிலே சலவாத்து கூறுங்கள் என ஹதீஸிலே தெளிவாக வருவதாக கூறுகின்றார். அந்த ஹதீஸ் எது என்பதுதான் எமது கேள்வி.
அந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே இருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. எமது தொழுகையில் நாம் ஸலவாத்து கூறுவதாக இருந்தால் எப்படி கூறுவது என்று சஹாபாக்கள் கேட்டதாக இவரே வாக்கு மூலம் தந்திருக்கின்றார். அப்படி என்றால் ஆக கூடுதலான ஆதாரம், ஒருவர் விரும்பினால் தொழுகையிலே ஸலவாத்து கூறலாம் என்றுதான் அந்த ஹதீஸிலிருந்து ஆதாரம் எடுக்க வேண்டும். சலாத் என்ற வார்த்தைக்கு இங்கே ஹதீஸிலே பிழையான கருத்து கொடுக்கப்படுவது முதலாவது விடயம். அந்த சலவாத் என்பது அத்தஹியாத்தில் நாம் கூறினால் எப்படி கூற வேண்டும் என்று கூட சஹாபாக்கள் கேட்கவில்லை. சலாத் என்ற வார்த்தைக்கு தொழுகை என்ற தவறான கருத்து கொடுத்தால் கூட தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரைக்கும் அந்த சலவாத்தை கூறலாம். ஒட்டுமொத்தத்தில் சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே அத்தஹியாத்திலே சலவாத்து கூறும்படி இவர் முன்வைக்கின்ற ஹதீஸின் சுருக்கத்தை மட்டும், பதிவு நீண்டுவிடக் கூடாது என்பதற்காக அதன் சுருக்கத்தை மட்டும் கூறுகின்றோம். தஷஹுது ஃபில் ஆஹிரா, இறுதி ரக்ஆத்திலே தஷஹுத் என்ற இந்த அத்தஹியாத்து கூறுவது என்றுதான் புகாரியிலே தலைப்பே இருக்கின்றது. அந்த தலைப்பிலுள்ள ஹதீஸைத்தான் இவர் குறிப்பிடுகின்றார். அந்த ஹதீஸில் கூட நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பின்னால் நாம் தொழுதால் வானவர்கள் நல்லடியார்கள் என ஒவ்வொருவர் மீதும் சலாம் கூறினோம் என்றுதான் இருக்கின்றது. நபி மீது சலவாத்து கூறுவது அத்தஹியாத்திலே என்பதை நாம் எப்படி புரிந்தோம் என்று கேள்வி தொடுத்திருக்கின்றார். அடிப்படை விடயத்தில் நேர்வழி பெற்ற ஒரு ஆலிம் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது குர்ஆன் என்பதுதான் சுவனத்திற்கான நேர்வழி காட்டுகின்ற இஸ்லாமிய வழிகாட்டலாகும். குர்ஆனுக்குரிய விளக்கத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நபியை பார்த்து அல்லாஹ் கூறியிருக்கின்றான். எனவே நபி மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்ற அல்லாஹ் நபி அவர்கள் அந்த சலாம் எப்போது கூற வேண்டும் என்பதை மணியான வார்த்தைகளிலே கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அத்தஹியாத்திலே சலாம் கூற வேண்டும் என்பது எமது புரிதல் கிடையாது, நபி அவர்கள் கற்றுத்தந்ததாகும். இதனை இவர் குறிப்பிடுகின்ற அதே ஹதீஸ் சொல்லுகின்றது. ஆனால் அந்த ஹதீஸிலே என் மீது சலவாத்து கூறுங்கள் என்பது கிடையாது.
இவ்வளவும் தெளிவானதன் பிறகு ஷாஃபிஈ மதுஹபுடைய வஹிக்கு முரணான, சுன்னாவிற்கு முரணான ஒரு பித்அத்தான விடயத்தை நிரூபிப்பதற்கு அதிலே அடம் பிடிப்பதென்பது யாரெல்லாம் அவ்வாறு செய்கின்றார்களோ அவர்கள் குறிப்பாக ஆலிம்களாக இருந்தால் தாமும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள். எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பயந்தால் தான் அவன் உங்களுக்கு அறிவை கற்றுத் தருவான் என இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த ஆலிம் அல்லாஹ்வை பயந்து தவறு நிகழ்ந்திருந்தால் அந்த தவறை திருத்த வேண்டும். குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவது நேர்வழியிலே வைக்கின்ற முதல் காலடியாகும். மற்றொரு காலடி, தவறு நிகழ்ந்தால் அதனை திருத்தும் பக்குவம் இல்லாத, பண்பு இல்லாத எவரும் நேர்வழி அடைய முடியாது. எனவே இங்கு தெளிவான தவறு ஷாஃபிஈ மதுஹப் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இறுதி அத்தஹியாத்தில் தஷஹுத் கூற வேண்டும் என்பதற்கு குர்ஆனிலிருந்து சஹீஹான ஹதீஸிலிருந்து எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் அது புகாரி முஸ்லிமிலே இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஹதீஸிலே நீங்கள் அத்தஹியாத்து கூறி முடிந்து அதன் பிறகு நீங்கள் விரும்பியதை தேர்வு செய்து பிரார்த்தனை செய்யுங்கள், துஆ செய்யுங்கள் என்றுதான் இருக்கின்றதே ஒழிய இறுதி அத்தஹியாத்திலே நீங்கள் நபி மீது ஸலவாத்து கூறுங்கள் என்பது கிடையாது. இப்போது நபி மீது சலாம் கூறுவது எப்போது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார். அத்தஹியாத்திலே சலவாத் சலாம் கூறுமாறு நபி அவர்கள் கூறிய நேரடியான ஹதீஸை நாம் குறிப்பிட்டிருந்தோம். இவர் குறிப்பிடுகின்ற இதே ஹதீஸ் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு என்று நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இதனை தவிர வேறு இடங்களிலே சலாம் கூறுங்கள் என நாம் அறிந்த வரையில் எந்த ஹதீஸும் கிடையாது. எனவே குர்ஆனுக்கு விளக்கம் சுன்னாதான் என்ற அடிப்படை தெளிவு இல்லாத ஒரு மனிதன் ஒருபோதும் நேர்வழி அடைய முடியாது. அத்தஹியாத்தில் தான் நபி மீது சலாம் கூற வேண்டும் என்பது ஹதீஸிலே இருக்கின்ற போது அதனை எங்கிருந்து விளங்கினார் என்பதை அறிய மாட்டோம் என கூறுவது ஒரு ஆலிமுக்கு தகுதியானது அல்ல. தொழுகையிலே நபி மீது சலவாத்து கூறுவதற்கு வஹியிலிருந்தோ வஹியிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருப்பதாக கூறுகின்ற உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் அவர்களோடு நேரடியாக அமர்ந்து இந்த விடயத்தை அலசுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இந்த ஷாஃபியி மதுஹபுடைய ஆதாரமற்ற வழிகட்ட தீர்ப்பை சரிகாணுகின்ற உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் நேரடியான இது பற்றிய அலசலுக்கு அவர்களை அழைத்து வாருங்கள். நேர்வழி என்பது தொழுகையிலே நபி மீது சலவாத்து கூறும்படி அல்லாஹ் கட்டளையிடவும் இல்லை, நபி அவர்கள் அதனை வழிகாட்டவும் இல்லை. அந்த சலவாத்து கூறப்படாவிட்டால் அந்த தொழுகை ஏற்கப்பட மாட்டாது என்ற ஷாஃபி மதுஹபுடைய ஃபத்வா குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான ஒரு வழிகேடான ஆதாரமற்ற ஃபத்வா என்பதே நேர்வழியின்பால் அழைத்து அதிலே பயணிக்கின்ற எமது இறுதியான உறுதியான தீர்மானமாகும்.